அனைவருக்கும் வணக்கம். நான் doctor M S Usha Nandini, Siddha physician, Lotus Women Care Hospital, India's first exclusive Siddha hospital only for women, P C O S Speciality Centre, Saibaba Colony, Coimbatore, K K Nagar, Chennai. இனியவை இந்த நிகழ்ச்சியில தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய குறிப்புகளை பார்த்துட்டு வரங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது அந்த பிசிஓடி, பிசிஓஎஸ் சினைப்பை நீர்க்கட்டி இருக்கக்கூடியவங்க உடல் இழைக்கணும் அப்படிங்கும் பொழுது, உடற்பருமனை குறைக்கணும் அப்படிங்கும் பொழுது நிறைய கஷ்டப்படுறாங்க, நிறைய எஃபர்ட்ஸ் போடுறாங்க, ஆனால் யூஸ் இல்லாமல் இருக்குது. ஸோ அதுக்கு ஈஸியான ஒரு தீர்வு என்ன? சின்ன சின்ன உணவு முறை, வாழ்வியல் முறை மாற்றங்கள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஒரு அழகான ஒரு டீ, இதெல்லாம் எடுத்துக்கும் பொழுது ஈஸியாக அவங்களால ஹார்மோன்ஸ் பேலன்ஸ் பண்ணி வெயிட் லாஸ் பண்ண முடியும், பிசிஓடி பிசிஓஎஸ் பிரச்சனையும் குறையும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து அவங்க பண்ணக்கூடிய மாற்றங்கள் எது எதுலலாம் அமையணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து டயட்டில் அவங்க பெரிய மாற்றம் கொண்டு வரணும். என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்க எடுத்துக்கக்கூடிய உணவில் குறைஞ்சபட்சம் தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்ட், முப்பதுலேருந்து நாற்பது சதவிகிதம் புரதமாக இருக்கணும். புரதம்னா பருப்பாக இருக்கலாம், சுண்டல் வகையாக இருக்கலாம், வேக வைத்த மீன் துண்டாக இருக்கலாம், ஆட்டு இறைச்சியாக இருக்கலாம், நாட்டுக்கோழி முட்டையாக இருக்கலாம். இது தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்ட் இருக்கணும். அசைவம் வாரத்திற்கு ஒரு முறை இல்லது இரண்டு முறை தான் எடுத்துக்கணும். மற்ற நேரம் வெஜிடபிள் சார்ந்தது, காய்கறி சார்ந்த புரதமாகத்தான் இருக்கணும். அந்த புரதம் தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்ட். அதுக்கப்புறம் காய்கறிகள், கீரைகள் ஒரு தேர்ட்டி பர்சன்ட். அதுக்கப்புறம் மாவு பொருள். ஸோ குறைவான மாவு பொருள், கார்போஹைட்ரேட், இட்லி தோசையாக இருக்கலாம், அது சாதமாக இருக்கலாம், சிறுதானிய உணவாக இருக்கலாம், அது கம்மியாக எடுத்துக்கிட்டு நிறைய கீரைகள் காய்கறிகள் எடுத்துக்கிட்டு ஒரு கப் சுண்டல் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த டயட்ரி சேஞ்ச் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும் உடல் இளைப்புக்கு அப்படிங்கும் பொழுது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எண்ணெய் வகை யூஸ் பண்ணும் பொழுது ரொம்ப கவனமாக யூஸ் பண்ணணும். ரிஃபைண்ட் ஆயில், பாம் ஆயில் இதெல்லாம் யூஸ் பண்ணாமல் முடிஞ்ச வரைக்கும் செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய், செக்கில் ஆட்டின கடலெண்ணெய், செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய், இதை வந்து நம்ம உணவில் பயன்படுத்தணும். என்ன விகிதத்தில் பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டுவெண்ட்டி டென் இந்த ப்ரொப்போர்ஷனில் பயன்படுத்தணும். அந்த மாதிரி பயன்படுத்தும் பொழுது நம்ம ஹார்மோன் சுழற்சி சீராக இருக்கும். அடுத்து மூணாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம எடுத்துக்கக்கூடிய கீரைகள் கண்டிப்பாக வாரத்திற்கு இரண்டு மூன்று முறையாவது கீரைகள் அதிகமாக சேர்த்துக்கணும். ஏன்னா அதில் வந்து நமக்கு மெக்னீசியம், ஜிங்க் இந்த மாதிரியான சத்துகள்லாம் கிடைக்கும். அந்த சத்துகள், ஃபோலிக் அமிலம் மாதிரியான சத்துகள் இருந்தால் மட்டும்தான் கருமுட்டையோடைய வளர்ச்சி சீராக இருக்கும். ஏன்னா பிசிஓஎஸ் பிசிஓடி பிரச்சனை அப்படின்னாலே கருமுட்டை வளர்ச்சி இல்லை அப்படிங்கிறது தான் ப்ராப்ளமே. அதை சரிப்படுத்தணும் அப்படின்னா நமக்கு zinc, magnesium, folic acid strength வேணும், சத்து வேணும்.
அந்த சத்து நமக்கு கீரைகள்லேருந்து கிடைச்சிரும். ஸோ வாரம் ரெண்டு இல்லது மூணு நாள் கம்பல்சரி, முடிஞ்சால் நாலஞ்சு நாள் கூட எடுத்துக்கலாம். இல்லைன்னா two to three days compulsory கீரை சேர்த்துக்கணும். அந்த மாதிரி சேர்த்தும் பொழுது நமக்கு கருமுட்டையோடைய வளர்ச்சி சீராகும், உடல் இளைப்பும் கிடைக்கும், சினைப்பை நீர்க்கட்டி பிரச்சனையும் குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அடுத்த நாலாவது விஷயம் பார்த்தீங்கன்னா ப்ரோபயோட்டிக். ப்ரோபயோட்டிக் அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு ஹார்மோனை பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்னாலே உங்க குடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கணும், கட் ஹெல்த் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ குடல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா ப்ரோபயோட்டிக் அப்படிங்கிறது எடுத்துக்கணும். அதுக்கு வந்து நீங்க உணவுல ரெகுலராக ஒரு டம்ளர் மோர் சேர்த்துக்கிறது, கொஞ்சமாக உப்பு சேர்த்துன ஊறுகாய் வகைகள், உப்புல ஃபெர்மெண்டட் ஃபுட்ஸ் நிறையா சேர்த்துக்கிறது, பழைய சாதத்தில் வந்து நைட்டே தண்ணி ஊற்றி வச்சு காலையில் தண்ணி எடுத்துக்கிறது, சின்ன சின்ன நிறைய கார்மினேட்டிவ் ஃபுட்ஸு, இந்த ஸ்டார் அனைஸ்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்டார் மொக்கு டீ எடுத்துக்கிறது, சன்னலவங்கப்பட்டை டீ எடுத்துக்கிறது, மஞ்சள் மிளகு சேர்த்து டீ எடுத்துக்கிறது, இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ப்ரீ அண்ட் ப்ரோபயோட்டிக்ஸாக வேலை பார்க்கும். இதெல்லாம் குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், ஹார்மோன்ஸையும் பேலன்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். அப்புறம் ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ரெண்டுல இருந்து நாலு தடவையாவது ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கணும். ஏதாவது ஒரு ஃப்ரூட், ஒரு கொய்யாப்பழமாக இருக்கலாம், ஒரு பப்பாளி பழமாக இருக்கலாம், ஆப்பிளாக இருக்கலாம், ஆரஞ்சாக இருக்கலாம், மாதுளம் பழமாக இருக்கலாம், பேரிக்காயாக இருக்கலாம். ஒரு நாலு சர்விங் ஆஃப் ஃப்ரூட் மாற்றி மாற்றி நம்ம எடுத்துக்கும் பொழுது நம்மளுடைய கருமுட்டை வளர்ச்சி சீராகும், பிசிஓடி பிசிஓஎஸ் பிரச்சனையும் குறையும், பசியும் மட்டுப்படும், கிரேவிங்கும் குறையும், உடல் எடையும் குறையும். ஸோ இந்த உணவு முறை மாற்றங்கள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது டயட்ரி சேஞ்சஸ். அடுத்து பார்த்தோம்னா எக்ஸசைஸ். இன்னைக்கு வந்து உடல் உழைப்பு அப்படிங்கிறது வந்து நான் எக்ஸசைஸ் நிறைய பண்ணுறேன் டாக்டர் அப்படிங்கிறத தாண்டி பிசிஓடி பிசிஓஎஸ் பிரச்சனையில் மிதமான உடல் உழைப்பு இருந்தால் போதுமானதாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ஒரு சூரிய நமஸ்கார பயிற்சி அப்படிங்கிறது ஒரு four to five sets compulsory பண்ணணும். அதுக்கப்புறம் பீரியட்ஸ் டைமில் வந்து ஆல்ரெடி நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம் பதகோனாசனா அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டர்ஃப்ளை எக்ஸசைஸ் ரெகுலராக பண்ணணும். மற்ற நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மைல்டான walking twenty to thirty minutes ஒரு வாக்கிங் கம்பல்சரி இருக்கணும். இந்த விஷயங்களெல்லாம் பண்ணினாலே இந்த உடல் இளைப்பும் கிடைக்கும், ஹார்மோன் சார்ந்த பிரச்சனையும் சரியாகும். இங்கே வந்து உடல் இழைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஜிம்முக்கு போய் ஹெவி வெயிட் லிஃப்ட் பண்ணி ஒர்க் அவுட்ஸ் பண்ணி நான் ஹெல்த்தியாக பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறத தாண்டி ஹார்மோன்ஸை பேலன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ அதுக்கு தேவையான எக்ஸசைசஸ், யோகாசனாஸ் தான் நம்ம பண்ண வேண்டிய நிலையில் இருக்கும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்லீப். ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் செவன் டு எயிட் ஹவர்ஸ் கண்டிப்பாக ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்கு அவங்க தூங்கணும். அந்த தூக்கம் வந்து நைட் ஷிஃப்ட் போகிறவங்க பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் பண்ண முடியறதில்ல. அவங்களோட ஹார்மோனல் இம்பேலன்ஸை நம்மளால சரியும் படுத்த முடியலை. ஸோ கண்டிப்பாக வந்து பகல் நேர தூக்கம் அப்படிங்கிறத தாண்டி இரவு நேர தூக்கம், ஏழு மணி நேர தூக்கம் ஒரு பதினோரு மணிலேருந்து காலையில் ஒரு அஞ்சு ஆறு மணி வரைக்கும்ங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த தூக்க நிலையை நீங்கள் மாற்றப்படும் பொழுது தான் உங்களோட இன்சுலின், கிரில்லின், லெப்டின் இதெல்லாம் பேலன்ஸ் இல்லாமல் போயிட்டு ஃபுட் கிரேவிங் அதிகமாகி கண்ட கண்ட நேரத்தில் பசிச்சு நிறைய சாப்பிட்டு உடற்பருமன் அதிகமாகுது. ஸோ நான் வந்து எக்ஸசைஸ் பண்ணுறேன் டாக்டர், ஆனால் நேரத்துக்கு தூங்க மாட்டேன்னா நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணுறதுல யூஸ் இல்லை. பகல் ஃபுல்லாக நான் சாப்பிடாமே இருக்கேன், டயட்லேயே இருக்கேன், நான் கார்போஹைட்ரேட்டே எடுக்கலை, ஆனால் இரவு நீங்கள் தூங்கலை அப்படின்னு சொன்னால் உடல் இளைக்க முடியாது. இது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயமா இருக்குது. மன அழுத்தம் அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். நான் எல்லாத்தையும் பண்ணுறேன் டாக்டர், நான் கரெக்டான நேரத்துக்கு சாப்பிட்றேன், நல்லா எக்ஸசைஸ் பண்ணுறேன், தேவையில்லாத ஜங்க் ஃபுட்ஸ் நான் சாப்பிட மாட்டேன், ஆனால் எனக்கு அதிகப்படியான ஸ்ட்ரெஸ் இருக்குது, ஆஃபீஸ் ஸ்ட்ரெஸ் இருக்குது, ஃபேமிலி ஸ்ட்ரெஸ் இருக்குனாலும் உங்களுடைய ஹார்மோன்ஸ் பேலன்ஸ் ஆகாது. உங்களால் பிசிஓடி பிசிஓஎஸ் பிரச்சனையும் குறைக்க முடியாது, உடல் எடையும் கட்டுப்பாட்டுக்கு வராது. அப்போ மன அழுத்தத்தை கட்டுப்படுத்தக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள், யோக பயிற்சிகள், மூச்சு பயிற்சிகள் அப்படிங்கிறது முக்கியம். உணவு முறையில் பார்த்தீங்கன்னா இரவு நேரம் ஜாதிக்காய் பொடி கம்மியாக எடுத்துக்கிறது, இதெல்லாம் மருத்துவருடைய அறிவுரையின் பேரில் நீங்கள் எடுத்துக்கணும். அதெல்லாம் எடுக்கும் பொழுது மன அழுத்தம் கட்டுப்பாட்டுக்கு வந்தாலும் உங்களோட உடல் எடையை வந்து உங்களால் ஈஸியாக குறைச்சிக்க முடியும். அடுத்து பார்த்தோம்னா மெடிசன்ஸ். மெடிசன்ஸ் வந்து எதுக்காக நம்ம எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிசிஓடி பிசிஓஎஸ் பிரச்சனை இருக்கக்கூடியவங்களுக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்கும் பொழுது நீங்கள் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபோர்ட் போட்டால் ஒரு பத்து பர்சன்ட் கூட உங்களால் வெயிட் லாஸ்க்கான ஒரு ரிசல்ட்டை வந்து உங்களால் பார்க்க முடியாது. ஆனால் இதே ஹார்மோன் பிரச்சனை இருந்து அதை வந்து நீங்கள் சரிப்படுத்திக்கிட்டு நீங்கள் வெறும் ஃபிஃப்டி பர்சன்ட் ரிசல்ட் போட்டிங்கன்னா கூட உங்களுக்கு வந்து ஃபார்ட்டி நைன் பர்சன்ட் வந்து உங்களுக்கு அதுக்கு வந்து சொல்யூஷன் கிடச்சிரும், ரிசல்ட் கிடச்சிரும். ஸோ நீங்கள் போடுற எஃபர்ட் வந்து முழுமையாக பயன் தரணும் அப்படின்னு சொன்னால் உங்கள் ஹார்மோன்ஸை கண்டிப்பாக நீங்கள் பேலன்ஸ் பண்ணணும். அந்த ஹார்மோனை என்ன மாதிரியான ஹார்மோனல் இம்பேலன்ஸுங்கிறது ரத்த பரிசோதனை மூலமாக கண்டுபிடிச்சு அதுக்கு இயற்கையான முறையில் நமக்கு வந்து செயற்கையான மாத்திரைகள் இல்லாமல் என்ன மாதிரியான தீர்வு எடுக்க முடியும், மூலிகை வைத்தியத்தில் என்ன மாதிரியான சொல்யூஷன் நம்ம பார்க்க முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த மெடிசன்ஸை நீங்கள் தொடர்ச்சியாக சாப்பிடும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு இதுக்கான சொல்யூஷன் கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி உடற்பருமன் இருக்கும்பொழுது வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நத்தை சூரி விதை அப்படின்னு நமக்கு வந்து ஈஸியாக நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இந்த நச்சை நத்தை சூரியோடைய விதைகளையும் கூட வந்து கொஞ்சமாக சுக்கு பொடியும் சேர்த்து ஒரு டீ மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம்.
இந்த டீல வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இருக்கக்கூடிய உயிர்வேதியியல் பொருள் உங்களுக்கு வந்து ரத்தத்தில் இருக்கக்கூடிய கொலஸ்ட்ராலோடைய அளவையும் கட்டுப்படுத்தக்கூடியதாகவும், அதே சமயம் உடல் இளைப்புக்கும் உங்களை தயார்படுத்தக்கூடியதாகவும், தேவை தேவையற்ற ஃபேட்டையும் கட்டுப்படுத்தக்கூடியதாகவும் இருக்கு. அப்படி இந்த நத்தை சூரி விதையில என்ன உயிர்வேதியியல் பொருள் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டை அசிட்டைல் அஸ்புரலோசிடிக் ஆசிட் அப்படிங்கிற ஒரு உயிர்ச்சத்து பொருள் இருக்கு. இது ஆன்டி லிபிடமிக் ஆக்ஷன் உடையதாகவும் ஆன்டி ஒபிசிட்டி ஆக்ஷன் உடையதாகவும் இருக்கு. ஸோ ரத்தத்தில் இருக்க கொலஸ்ட்ராலும் குறையும், உடல்ல இருக்கக்கூடிய ஃபேட்டும் குறையும். ஸோ இதை பயன்படுத்தும் பொழுது உங்களோட பிசிஓஎஸ் பிசிஓடி பிரச்சனையும் கட்டுப்பாட்டுக்கு வரும், உடல் இளைப்பும் ஈஸியாக நமக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ ஒபிசிட்டியை நத்தை சூரியோடைய விதையிலேருந்து ஒரு டீ ப்ரிப்பேர் பண்ணி நம்ம சாப்பிட்றதன் மூலமாக கண்டிப்பாக நம்மளால் கட்டுப்படுத்திக்க முடியும். ஜஸ்ட் ஒரு ஹாஃப் ஸ்பூன் அந்த விதையோடைய பொடி கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு சிட்டிகை சுக்கு பொடி, அதை ஒரு டம்ளர் தண்ணி விட்டு கொதிக்க வச்சு டீ மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிட்டு ஃபில்ட்ரு பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுக்கும் பொழுது உடல் எடை ஈஸியாக கட்டுப்பாட்டுக்கு வரும். பிசிஓடி பிசிஓஎஸ் சினைப்பை நீர்க்கட்டி பிரச்சனையும் கட்டுப்பாட்டுக்கு வரும். பயன்படுத்தி பாருங்க. இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.
அன்பான காலை வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். உலக அளவில் மூன்றுல ஒரு நபருக்கு வந்து ரத்த அழுத்தம் இருக்கிறதாக ஆய்வறிக்கைகள்லாம் வந்து சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு வாக்கில் இந்தியாவில் பதினஞ்சுலேருந்து பதினேழு சதவீதமாக இருந்த ரத்த அழுத்தத்தினுடைய ரேஷியோ இப்போ இருபத்தி நாலு பர்சன்டேஜாக வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இந்த அளவுக்கு ரத்த அழுத்தம் அதிகரிக்கும் போது அதுவே இதய சம்பந்தமான நோய்களுக்கும் பக்கவாதம் மாதிரியான பிரச்சனைகளுக்கும் கிட்னி ஃபெயிலியர் மாதிரியான சிறுநீரக சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. என்னதான் மாத்திரைகள் வந்து எடுத்துக்கிட்டாலும் கூட உணவின் மூலமாக எப்படி இந்த ரத்த அழுத்தத்தை குறைக்கலாம் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். ரத்த அழுத்தத்தை குறைக்கக்கூடிய பூண்டு பால் எப்படி செய்யுது அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். இந்த பூண்டு பால் செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பால் நம்ம வந்து ஒரு இரநூறு எம்எல் அளவுக்கு வந்து எடுத்துக்கிறோம். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பல் அளவுக்கு பூண்டு வந்து எடுத்துக்கிறோம். சுக்கு, பனங்கற்கண்டு வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். ஸோ இது எல்லாமே வந்து நம்ம சேர்த்து ஒன்றா வந்து வேக வைக்க போகிறோம். இந்த பூண்டு பால் செய்கிறதுக்கு ஒரு இரநூறு எம்எல் பாலை வந்து இப்போ பாத்திரத்தில் வந்து சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு பத்துலேருந்து பன்னிரெண்டு பூண்டு வந்து இருக்குது. இதை வந்து நம்ம இப்போது இந்த பாலோட வந்து சேர்த்துக்கலாம்.
இப்போ பூண்டு நல்லா வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா வேகணும். பூண்டு பால் வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது நல்லா பூண்டு நல்லா மசிஞ்சு வேகிற அளவுக்கு நம்ம ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அடுப்பை வந்து சிம்மில் வச்சு நம்ம வந்து வேக விடலாம். இப்போ நல்லா பூண்டு பால் வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த பூண்டு வந்து நல்லா வந்து வெந்திருக்கு. ஸோ நல்லா பூண்டு வந்து வெந்திருக்கு. இப்போ அடுப்பை வந்து ஸ்லோ பண்ணிட்டு நம்ம ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சுக்குத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். இந்த சுக்குத்தூள் வந்து செரிமான கோளாறுகளை வந்து சரி செய்யும். இது கூட வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். இது கூட தேவையான அளவு நம்ம பனம் கற்கண்டு வந்து சேர்த்துக்கலாம். இந்த பூண்டு வந்து நல்லா வெந்திருக்கும். ஆனால் வந்து கொஞ்சமாக அதை வந்து நம்ம ஸ்மாஷ் பண்ணி விடுறது நல்லது. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இந்த பூண்டை வந்து நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். இந்த பால் வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம். அடியில் வந்து நமக்கு பூண்டு இருக்கும். அந்த பூண்டை வந்து நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். இதை வந்து இப்போ வந்து பூண்டு பாலோட வந்து சேர்த்துக்கலாம். நம்ம இந்த பூண்டு பால் வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. இந்த பூண்டு பால் வந்து ரெகுலராக நைட்டில் வந்து நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி எடுத்துக்கும் போது நம்ம ரத்த அழுத்தத்தை வந்து குறைக்கும். பூண்டில் இருக்கக்கூடிய அல்லிசின் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் நம்ம உமிழ்நீரோட வந்து சுரக்கும் பொழுது அது ஆக்டிவேட் ஆகும். இது வந்து நம்ம ரத்த நாளங்களை விரிவடைய செய்யக்கூடிய வேசோ டைலேஷன் எஃபெக்ட் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ரத்த குழாய்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய எண்டோதீலியத்தில் நைட்ரிக் ஆக்சைடு செக்ரீஷனையும் இது வந்து அதிகப்படுத்துறதுனால நம்ம ரத்த குழாய்கள் வந்து ரொம்ப ஸ்டிஃப் ஆகும்போது தான் நமக்கு பிபியோட அளவு வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அந்த மாதிரி பிபி இன்க்ரீஸ் ஆகிறதையும் வந்து இது குறைக்குது. ஸோ இந்த பூண்டை பாலில் வேக வைக்கிறதுனால அது வந்து நமக்கு அல்சர் சம்மந்தமான பிரச்சனைகளை வந்து அதிகரிக்காது. கூடவே நம்ம ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சுக்குத்தூளும் மிளகுத்தூளும் வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். சுக்குக்கு மிஞ்சி மருந்து இல்லைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது வந்து செரிமான கோளாறுகளை வந்து சரி செய்கிறதுனால. ஏன்னா பிபியினால் பாதிக்கப்படக்கூடியவங்களுக்கு முதல் பிரச்சனையாக செரிமான கோளாறுகள் தான் வந்து வரும். அதிகப்படியான ஸ்ட்ரெஸ் இருக்கும்போது வயிற்றில் அமிலத்தோட அளவு வந்து அதிகமாக இருக்கும். இதனால் அவங்களுக்கு வந்து ரிப்பீட்டடாக வந்து செரிமான கோளாறுகள் வந்து உண்டாகும். ஸோ சுக்கு சேர்க்கும் போது அந்த செரிமான சம்பந்தமான பிரச்சனைகளை வந்து நம்ம தவிர்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மிளகும் வந்து நம்ம சேர்த்துருக்கோம். இந்த மிளகு வந்து பூண்டு, சுக்கு இதில் இருக்கக்கூடிய அந்த பயோ அவைலபிலிட்டி வந்து அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி ஒரு ஒரு சின்ன காரத்தன்மையும் வந்து நம்மளுடைய தொண்டை பகுதியில் இருக்கிறதுனால இருமல் சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தாலும் அதை வந்து சரி செய்யக்கூடியது. கூடவே பனங்கற்கண்டும் வந்து நம்ம டேஸ்ட்டுக்கு சேர்த்துக்கலாம். ஸோ சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவங்க வந்து பனங்கற்கண்டு தேவையில்லை, வெறுமனே நம்ம இந்த மிளகு அதே மாதிரி சுக்கு சேர்ந்து பூண்டு பால் வந்து எடுத்துக்கிறது நல்லது. ஸோ இந்த பூண்டு பால் அப்படிங்கிறது வந்து நம்ம ரெகுலராக எடுத்துக்கும் போது பிபிக்கு மருந்து எடுத்துக்கிறவங்க கூடவே சேர்த்து இந்த பூண்டு பாலும் வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி நமக்கு முழங்கால் வலி, மூட்டு வலி சம்மந்தமான பிரச்சனை அதிகமாக வந்து கேஸ் ப்ராப்ளம் வந்து இருக்குது, அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த பூண்டு பால் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய வாதத்தை வந்து குறைக்கக்கூடியது. ஸோ இன்றைக்கு இந்த பூண்டு பால் அப்படிங்கிறது ரத்த அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். பூண்டு பால் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். எதனால் பூண்டு ரத்த அழுத்தத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஹலோ, வணக்கம், welcome to the show. நான் உங்கள் பிருந்தா அண்ட் you வாட்சிங் யுகம் கனெக்ட்ல special segment travel blog. So இன்னைக்கு உங்களை ஒரு சூப்பரான ஒரு ஃபன் ஃபுல்டான இடத்துக்கு தாங்க கூட்டிகிட்டு போகிறேன். எந்த இடம் அப்படிங்கிறத நானும் எத்தனை நாள் தான் உங்களை சஸ்பென்ஸ் வச்சுட்டே இருக்குது. இன்றைக்கி நம்ம ஈஸியாக தாங்க போகிறோம். ஆனால் அந்த இடத்துக்கு போய் தான் உங்களுக்கு நான் ரிவீல் பண்ண போகிறேன். So let's go. இன்னைக்கு நம்ம எந்த இடத்துல இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஈசிஆர் உத்தண்டியில் இருக்கக்கூடிய கோ எக்ஸ்ட்ரீம் அட்வென்ச்சர்ஸில் தாங்க இருக்கோம். ரொம்ப பியூட்டிஃபுல்லான எக்ஸ்பீரியன்ஸை நம்ம ஃபீல் பண்ண போகிறோம்னு நினைக்கிறேன். வாங்க போகலாம். கோ எக்ஸ்ட்ரீம் அட்வென்ச்சரஸோட ஃபர்ஸ்ட் கேம் வந்து டார்கெட் ஷூட்டிங். ஸோ அதை சொல்லிக் கொடுக்கறதுக்காக we have a person with us. Hello, hi, நல்லா இருக்கீங்களா?
Hello, ஆ நல்லா இருக்கு மேம்.
ஓகே, ஸோ அந்த டார்கெட் ஷூட்டிங் எப்படி ஆக்சுவலி ப்ரொசீஜர் என்ன, எப்படி பண்ணணுங்கிறத கொஞ்சம் சொல்லிட்டீங்கன்னா நான் ஷூட் பண்ணிடுவேன்.
ஓகே, கண்டிப்பாக. ஆமாம் மேம்.
ம்
இந்த இது புல்லட்டு, இந்த புல்லட் வந்து உள்ளே போட்டணும்.
ஓகே. ம்
உள்ளே போட்டுச்சுன்னா இந்த லாக் ஆயிடுச்சு. ஸோ இந்த ஷோல்டரில் வேணும்.
ஓகே, எந்த சைடு?
ஸோ இந்த சைடு லெஃப்ட் ரைட் சைடு இந்த சைடு. ஓகே, இப்படி பிடிச்சிட்டு கரெக்டாக இந்த உள்ளேருந்து வந்து இதை பாருங்கள், ட்ரிகர் இருக்கா?
ஓகே. ஆ
இது ட்ரிகரில் இப்போ கை வைக்காதீங்க, சார் முன்னாடி இருக்காங்க.
ஓகே
இதோ அந்த பேப்பர் தான் எய்ம் பண்ணணும்.
ஓகே
ஆமாம், அந்த பேப்பர் எய்ம் பண்ணிவிட்டு கரெக்டாக எங்கே அடிக்கிறீங்களா அந்த பாயிண்ட் மாறி one two three four five six பத்து வரைக்கும் பாயிண்ட் இருக்கா? பிளாக்ல அடிச்சோன்னா main point ten point.
okay.
Go Xtremeல நம்ம செகண்டாக விளையாட போகிற கேம் பெயிண்ட் பால். ஸோ இது வந்து எப்படின்னா கிட்டத்தட்ட பப்ஜி மாதிரியே தாங்க இருக்க போகுது. ஸோ நம்ம பப்ஜி கேமில் நிறைய பேர் விளையாண்டு ஹே ஹூ ஹா அப்படின்ட்டு அடிடா உதடா அப்படிங்கிற மாதிரிலாம் அந்த கேம்ஸில் வந்து விளையாடிட்டு இருப்பாங்க. கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். ஸோ அவங்கவுங்களுக்கு ஒரு ட்ரெஸ் கோடு வந்து கொடுத்துருவாங்க. பெயிண்டெல்லாம் அவங்க மேலே படாத மாதிரி கன்ஸ் இருக்கும். அந்த கன்ஸில் வந்து இந்த மாதிரி பெயிண்ட் பால்ஸ் வந்து போட்டிருப்பாங்க. ஸோ இது என்னன்னா நம்ம கரெக்டாக இன்னொருத்தவங்க மேலே பார்த்து ஷூட் பண்ணணும். நம்ம வந்து ஆப்போனண்ட் வந்து அந்த பெயிண்ட்லேருந்து அவங்க தப்பிக்கிற மாதிரி இருக்கக்கூடியதான் அந்த பெயிண்ட் பால். ஸோ அழகாக இவ்வளோ பெரிய ஒரு கிரவுண்ட் செட்டப்பில் கொடுத்துருக்காங்க. ஸோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. எப்படி விளையாடுறாங்கங்கிறத பார்க்கலாம். ஓகே, இது வந்து பெயிண்ட் பால் அப்படின்னு ஒரு கேம்னு சொன்னீங்க. ஸோ என்ன ப்ரொசீஜர், என்ன ரூல்ஸ் ஃபாலோ பண்ணணும்?
இது வந்து பென் பால் கன். பென் பால் கன்னில் வந்து ஐம்பது புல்லட் லோட் பண்ணி கொடுத்துருவோம். நீ பாயிண்ட் கேம் கூட விளாடலாம், எலிமினேஷன் ரவுண்டு கூட விளாடலாம், கேப்சர் the flag கூட விளாடலாம். மொத்தம் மூணு ரூல்ஸ் இருக்கா. இப்போ ஐம்பது புல்லட்டாக நம்ம வந்து ஒன்லி பாயிண்ட் கேம் மட்டும் கொடுப்போம். அப்பாடு வாட்டி அடித்தா மட்டும் பாயிண்ட், லோவர் வாட்டி அடித்தாலும் பாயிண்ட் கிடையாது. டென் ஃபீட் பக்கத்தில் மட்டும் அடிக்கக்கூடாது. டென் ஃபீட் பக்கத்தில் அடித்தா லைட்டாக பெயின் இருக்கும். டென் ஃபீட் தூரமாக அடித்தா தான் பெயின் இருக்காது. ஹெல்மெட் அடித்தா தான் டென் செட் கொடுப்போம். கையில் அடித்தா த்ரீ பாயிண்ட் கொடுப்போம். பாடியில் போட்டால் டூ பாயிண்ட். அதில் ஒரு ஒரே இடத்துலலாம் நிற்கக்கூடாது. ஃபுல்லாக கிரவுண்டு சுற்றி சுற்றி விளாடணும். சப்போஸ் விளாட்டும் போது உனக்கு கன் ஒர்க் ஆகலையா, பட்டா பெயின், எனி திங் ப்ராப்ளம், ஜஸ்ட் கை தூக்கிட்டு வெளியே வரலாம். யார் கை தூக்கிட்டு வெளியே வராங்க அவருக்கு மட்டும் ஃபயர் பண்ணக்கூடாது. அவரை ஹெல்ப் கேட்குறாங்க. எனி டைம் சேஞ்ச் பண்ணினே இருக்கணும்.
ஸோ இப்போ நம்ம பப்ஜி ரிலேட்டடான ஒரு கேம்லாம் பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஜிப்லைன். ஸோ இந்த ஜிப்லைன் வந்து இந்த ஏலகிரி, அப்புறம் வந்து கேரளா அண்ட் ஏற்காடு இந்த மாதிரி ஏரியாஸில் நீங்கள் ஜிப்லைன் போகிறத பார்த்துருப்பீங்க. சென்னைலாம் அதுவும் வந்து பீச் பக்கத்துலங்க, உத்தண்டி, அதாவது கரெக்டாக ஈசிஆர் உத்தண்டிக்கிட்டே வந்து இந்த பிளேஸ் அமேசிங்காக அமைஞ்சிருக்கு. ஸோ இப்போ ஜிப்லைன் போகிறது எப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஃபுட்பால் விளையாடுறதே ஒரு பெரிய டாஸ்க்காக இருக்குங்க. பட் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறது கோ எக்ஸ்ட்ரீமில் வந்து ஒரு சோப் ஃபுட்பால் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து எப்படிடா விளையாடுவீங்க அப்படின்னு கேட்டப்போ வந்து நாங்கள் விளையாடி எப்படி காமிக்கிறோன்னு பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க எப்படி விளையாடுறாங்கிறத பார்த்துடலாம். இன்னைக்கு ஈசிஆர் உத்தண்டியில் இருக்கக்கூடிய கோ எக்ஸ்ட்ரீம் அட்வென்ச்சரஸான ஒரு பிளேஸ்க்கு தாங்க வந்திருந்தோம். ரொம்பவே அமேசிங்கான எக்ஸ்பீரியன்ஸ். நிறைய கேம்ஸ் வச்சுருந்தாங்க. சோப் ஃபுட்பால் இருந்துச்சு, ஸோ கன் ஷூட்டிங் இருந்தது, ஸோ இந்த மாதிரி ஜிப் லைன் அப்படின்னு சொல்லி நிறைய கேம்ஸ் இருந்தது. இன்னும் நிறைய வச்சுருக்காங்க உள்ள. அண்ட் நம்ம இன்னைக்கு ஒரு சில கேம்ஸ் தான் விளையாண்டுருந்தோம். அண்ட் பக்கத்துலேயே பீச் இருக்கனால போட்டிங்கும் அவங்க கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க. இதோட பேக்கேஜ்லாம் வந்து ரொம்ப ரீசனபிளான ஒரு ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்காங்க. அண்ட் நீங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலிஸோட நீங்கள் வீக்கெண்ட் சண்டே சாட்டர்டேஸ்லாம் வந்தீங்கன்னா செம்ம ஃபன் அண்ட் ஜாலியாக தாங்க இருக்கும். அண்ட் நீங்கள் நேராக திருவான்மியூர் வந்தீங்கன்னா இங்கேருந்து ரொம்பவே பக்கம். ஈவன் நம்ம பஸ்ஸில் கூட ட்ராவல் பண்ணலாம். இப்போ ஃபேமிலியோட வரீங்கன்னா காரில் கூட போகலாம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்ல நான் உங்களை சந்திக்கிறேன். நான் சொல்கிறேன், it's tata, bye bye from Brinda.